வந்தே மாதரம். கோழைகளின் கூடாரம் காங்கிரஸ், கோழைகளின் கூடாரம் காங்கிரஸ், கோழைகளின் கூடாரம் காங்கிரஸ். காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்தை மோடி தான் ரத்து செய்தார். ராஜஸ்தானில் அமித்ஷா பேச்சு. Mister Amit Shah, Margaret Alva, Margaret Alva அப்படின்னு சொல்லி டுபாக்கூர் காங்கிரஸ்காரி ராஜீவ்காந்தி டூர் ப்ரோக்ராமில் மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கிறா. மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கா. மே கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட் ஒரு புக் எழுதியிருக்காங்க 2016இல் அரசியலிருந்து ஓய்வு பெற்ற அப்புறமா. அதில் வந்து மே 20ஆம் தேதி தான் தலைவர் ராஜீவ்காந்தி தன் கைப்பட எழுதிய தமிழக டூர் ப்ரோக்ராமை என்னிடம் கொடுத்தார் அப்படின்னு புக்கில் எழுதியிருக்கார் அந்த அம்மா. பொன் கிருஷ்ணமூர்த்திங்கிற காங்கிரஸ்காரரு மே 17ஆம் தேதி மார்கரெட் ஆல்வா தான் 2 முறை மரகதம் சந்திரசேகருக்கு ஃபோன் பண்ணி மீட்டிங் ஏற்பாடு பண்ணு, மீட்டிங் ஏற்பாடு பண்ணி, தலைவர் அங்கே வர ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லி மார்கரெட் ஆல்வா மரகதம் சந்திரசேகர் ஃபோன் பண்ணியிருக்கு. கார்த்திகேயன், சோனியாவின் அடிமை கார்த்திகேயன், அவரும் மே 17ஆம் தேதி டூர் ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிறாரு. ரகோத்தமன் அதை கன்ஃபார்ம் பண்ணுறார். மே 13ன்னு சொல்கிறார் ரகோத்தமன். ஆக மார்கரெட் ஆல்வா பெரிய பொய் சொல்லியிருக்கா. அவள் தான் சிபிஐக்கு மந்திரி. ராஜீவ்காந்தி கொலை வழக்கை விசாரித்த சிபிஐக்கு அவள் தான் மந்திரி. அவளை விசாரி அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டால், பெட்டிஷனை வாங்கி வச்சுக்கிட்டு ஜனவரி 28ஆம் தேதி எனக்கு எஸ்எம்எஸ் வருது ஃபோனில், ஒரு பெட்டிஷன் is closed அப்படின்னு. அப்புறம் 5 ரூபா தபால் டெல்லியிலேருந்து வருது, உங்கள் பெட்டிஷனுக்கு இந்த நம்பர் கொடுத்துருக்க, நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு. எப்படா க்ளோஸ் பண்ணீங்கன்னு பெட்டிஷன் போட்டால் அது கம்முனுதீங்க. நீங்கள் மாவீரரா நீங்கள்? மார்கரெட் ஆல்வா கூப்பிட்டு விசாரி, இப்போ கூட கூப்பிட்டு விசாரி. உடனே என்ன 2022இல் என்ன பண்ணிட்ட? அப்படியே MDMA பல்நோக்கு கண்காணிப்பு குழு ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் பரந்தப்பட்ட சதியை விசாரித்த சிபிஐ குழுவை மூடிவிட்டார். இவர் தான் வீரர். அப்போலோவுக்கு வந்துட்டு போனது வேறு கதை, அதை விடுங்க, அது அசிங்கம். அப்போலோவுக்கு வந்துட்டு போனது இவரெல்லாம் நம்ம நாட்டை ஆண்டு கிழிக்க போகிறாங்க, கிழிச்சி. நம்ம முதல்ல மார்க்கெட்டால் கூப்பிட்டு விசாரி, சரிதானா? ஜெய்ஹிந்த். தில்லு இருக்குமா? அவளை கூப்பிட்டு விசாரிக்க தில்லு இருக்குமா? இருக்குமா மிஸ்டர்? 2 தடவை ஜெய்ஹிந்த் சொல்கிறேன். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.